வணக்க நண்பர்களே பொள்ளாச்சி அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் தாத்தா அப்படின்னு சொல்லலாம் ஸோ அவர் வந்து தள்ளு வண்டியில் வந்து பழங்களை வியாபாரம் செஞ்சுட்டு வராரு அவருடைய பல அவருடைய வண்டியில் வந்து அதிகமாக வந்து வாழைப்பழங்கள் தான் இருக்கும் விதவிதமான வாழைப்பழங்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே வந்து அந்த பகுதியில் வந்து அவர் சேல்ஸ் பண்ணிட்டு வராரு அந்த தாத்தா கரெக்டாக அந்த குறிப்பிட்ட நாளுக்கு கரெக்டாக வந்துடுவார் அப்படி வரும்போது அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து இந்த தாத்தா கிட்டே தான் வந்து வாழைப்பழம் வாங்குவாங்க அவர் கொண்டு வர வாழைப்பழங்கள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் ஸோ அதனால பெரும்பாலான மக்கள் இந்த தாத்தா தான் வந்து வாழைப்பழம் வாங்குவாங்க இப்படி தொடர்ந்து பல வருடங்களாக அந்த பகுதியில் வந்ததால அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த தாத்தா வந்து நெருங்கி பழக ஆரம்பிச்சாரு ஸோ தான் ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாத்தா அந்த பகுதியில் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து இந்த தாத்தா கிட்ட வந்து பழம் வாங்குவாங்க ஐம்பது ரூபா நூறுரூவா இருபத்தஞ்சு ரூபா அப்படி அதே பேர் அது அந்த அவங்க அவங்க இதை அடிக்கடி வர்றதால அவங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிப்பாங்க ஸோ இப்படி தான் ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ரூபாய்க்கு வந்து வாழைப்பழம் வாங்கியிருக்காங்க மீதி ரூபா அந்த தாத்தா கிட்டே இல்லை சரி தாத்தா பரவாயில்ல இருபத்தஞ்சி ரூபா வந்து நீங்கள் நாளைக்கு வரும்போது என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க தாத்தாவும் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டாரு ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த தாத்தா திரும்பவும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படி வரும்போது அந்த வீட்டுக்கதவு திறந்துருந்துருக்கு என்னடா வீடு பூட்டாமல் கதை திறந்திருக்க என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க அப்படி போகும்போது அந்த பெண்மணியோட இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க பெண்மணி வந்து அதாவது அவங்களுடைய பொண்ணு வந்து அந்த சோஃபாவில் வந்து படுத்து கிடந்திருக்காங்க அப்போது அவங்களுடைய ஆடைகள் வந்து விலகி இருந்திருக்கு அப்போது அவங்க பக்கத்து இருக்கக்கூடிய ஒரு டேபிளில் அவங்களுடைய மொபைல் ஃபோனும் அவங்களுடைய பர்ஸும் இருக்குது ஆனால் அந்த பெண் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க இதை கவனிச்ச தாத்தா வந்து என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் திரும்ப வீட்டிலேருந்து வெளியே வந்திருக்காரு வெளியே வந்துட்டு காலிங் முதல்ல அடிச்சிருக்காரு காலிங் பில் அடித்த உடனே அவங்களுடைய பொண்ணு வந்து எழுந்திரிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க என்ன தாத்தா இந்த நேரம் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டிருக்கு அப்போ சொல்லியிருக்காரு இல்லைம்மா அவங்க அம்மா வந்து எங்கிட்ட பழம் வாங்கினாங்க எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு பழம் வாங்கினாங்க மீதி இருபத்தஞ்சி ரூபா என்கிட்ட அப்போ இல்லை அதை தான் நான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏன் தாத்தா இதை நீங்கள் நாளைக்கே கொடுத்துருக்காம அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டிருக்கு அதுக்கு இந்த தாத்தா சொல்லியிருக்காங்க இல்லைம்மா எனக்கே வந்து வயசு ஆயிடுச்சு நான் நாளைக்கு உயிரோடைய பொண்ணாக இல்லையோ எனக்கே தெரியாது நான் சாகும்போது யாருக்கிட்டையும் வந்து கடன் கூடாது அப்படிங்கிற கொள்கையோட தான் எவ்வளோ வேணாலும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இந்த இருபத்தஞ்சு ரூபாய் நான் வந்து கொடுக்கட்டா எனக்கு நைட்டு தூக்கமே வராது அதனால தான் கொடுக்க வந்தமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தஞ்சி ரூபாயும் கொடுத்துருக்காரு கொடுத்துட்டு போகும்போது அந்த பெண்கிட்ட சொல்லியிருக்காங்க வீட்டில் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா வீட்டுக்கு கதவெல்லாம் போட்டிக்கோங்க ஜாக்கிரதையாக இருக்கீங்க யாராவது திடீர்னு உள்ளே நினைஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்க சேஃப்டியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணிக்கு அட்வைஸும் சொல்லிட்டு போயிருக்காங்க ஸோ இந்த விஷயத்தை வந்து அந்த பெண்மணி இந்த மாதிரி வயதானாலும் யாருக்கிட்டையும் கடனாலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு தாத்தா வந்து இதை செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க ஃபேஸ்புக் பகுதியில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ அந்த பாத்தா தா யாருன்னே தெரியாத அந்த தாத்தாவுக்கு எல்லாருமே வந்து தன்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துட்டு வராங்க ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் இந்த தாத்தாவை நீங்களும் பாராட்டு பாராட்ட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நன்றி